வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, மனிதர் அல்லா பிற உயிரினங்கள் மீது நம்ம வந்து அக்கறை செலுத்தணும், அவங்க கிட்ட இரக்கம் காட்டணும். ஆனால் இந்த டாப்பிக்கை நம்ம அதற்கு ஒரே ஒரு தீர்வு விலங்குகளிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய இந்த இறைச்சி பொருட்கள், பால் பொருட்கள் அல்லது தோல் பொருட்கள் இதையெல்லாம் வந்து நிராகரிக்கணும்னு சொன்னால் இதற்கு மிகப்பெரிய ஒரு எதிர்வினை வந்துட்டு உலகம் முழுக்க எழுவுது. ஆனால் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த எதிர்வினைக்கு கூடுதலாக ஒரு காரணமாக அமைஞ்சிருச்சு. மற்ற ஊர்களில் இது இருக்குது. மற்ற ஊர்களில் இப்போ இந்த veganism அப்படின்னு பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு நிறைய எதிர்வினை ஏற்படுது, அதற்கு நிறைய விமர்சனம் ஏற்படுது. ஆனால் இந்தியாவில் ஒரு கூடுதல் ஒரு காரணமும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உணவு அரசியல் என்பது மதத்தோட வந்து ஒரு பின்னப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. அதில் என்னதான் நான் வந்து புலால் உண்ணாமையை பற்றி பேசுகிறதா இருந்தாலுமே இந்த இடத்துல இங்கே வந்துட்டு ஒரு சில சமூகங்கள் அவர்கள் இறைச்சி சாப்பிடுவதற்காகவே வஞ்சிக்கப்பட்டு, அதற்காகவே ஒடுக்கப்பட்டு, அதற்காகவே அவர்கள் மீது வன்முறை செலுத்தப்படுறது. அந்த வகையில் நான் அவங்க பக்கம் தான் நிற்கிறேன். குறிப்பாக இங்கே வந்துட்டு தாழ்த்தப்பட்ட மக்கள் அவர்கள் வந்து அவர்களோட கலாச்சார பின்புலத்தில் அவர்கள் வந்து மாட்டு இறைச்சி சாப்பிட்டாங்கன்னா அவர்கள் மீது ஏற்படுத்தக்கூடிய அந்த மத ரீதியான தாக்குதல்கள், வன்முறை தாக்குதல், இது எல்லாம் வந்துட்டு மறுக்கக்கூடிய விஷயமே கிடையாது. இது அதே நேரங்களில் அது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே பெரும்பான்மையாக புலால் உண்ணாண்மையை கடைபிடிக்கக்கூடிய இதில் ஒரு நாலஞ்சு சமூகங்கள் இருக்குது இந்திய சமூகத்தில். அதில் பார்ப்பனர்கள்னு ஒரு சமூகம் இருக்காங்க. அவர்கள் வந்து பல நூற்றாண்டுகளாக வந்து மனிதர்களையே வந்து மனிதர்களாக மதிக்காமல் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சூழலில் தான் அவர்கள் வச்சுருந்தாங்க. தீண்டாமை கடைபிடிக்கிறது அவர்களுக்கு, அதுவும் இந்த இருபதாம் நூற்றாண்டின் பிறப்பில் வந்து அவர்கள் வந்து இவர்களுக்கு வந்து கல்வி அறிவு, இவர்களுக்கு வந்து மற்ற உரிமைகள் எல்லாம் மறு மறுக்கத்த மறுக்கப்படணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் இவர்களோட செயல்பாடுகள் எல்லாமே இருந்து வந்துச்சு. அதை பின் அதற்கு பின்னர் பல போராட்டங்கள் பிறகுதான் வந்துட்டு அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுக்கப்பட்டுச்சு இவர்களோட உரிமைகள். இதற்கெல்லாம் காரணமாக இருந்த ஒரு சமூகம் இன்றளவிலுமே பலர் அதை வந்து நடக்கவே இல்லை, அல்லது அதற்கு ஏதாவது ஒரு சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் அந்த சமூகத்தில் பல பேர் இருக்காங்க. எல்லாரும் சொல்ல வரல, ஆனால் பல பேர் இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு ஒரு அவர்களோட கலாச்சார குறியீடாக எது இருக்குன்னா புலால் உண்ணாமை இருக்கு. அது ஒருத்தங்க அவர் இறைச்சி சாப்பிட்ற பழக்கம் இருக்கு, அவர் சின்ன வயசுலேருந்து இறைச்சி சாப்பிட்றாரு, அவர் ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ரி பார்க்குறாரு, அவர் அடிக்கடி ஒரு விலங்குகளோட ஒரு புழங்கக்கூடியவராக இருக்காரு. அப்போ அவர் மனம் மாறி அவருக்கு பிடி, ஏன்னா ஒரு எந்த ஒரு உணவு பழக்கமுமே வந்துட்டு அவ்வளோ லேசில் விட முடியாது. நம்ம அதுக்கு வந்து ஒரு டேஸ்ட் ஒட்டிக்கிச்சுன்னா அதை வந்து கைவிடுவதுங்கிறது வந்து அவ்வளோ எளிதான ஒரு விஷயம் இல்லை. பழக்கத்தில் பிற பிறந்ததுலேருந்தே வந்துட்டு பழக்கப்படுத்தப்படுறதுங்கிறது வேற. ஆனால் வந்து இடையில ஒரு பதினஞ்சு இருபது வயசுல ஒருத்தங்க கைவிடுறாங்கிறது அவர் எளிது கிடையாது. அப்போ ஒருத்தர் விடுறாரு, அந்த இறைச்சி பழக்கத்தை கை கைவிடுறாரு, அவர் விலங்குகளுக்காக பண்றாருன்னா அது வேற. இவர்கள் இந்த பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் வந்து இந்த பிறந்ததுலேருந்தே அவங்களுக்கு வந்துட்டு இந்த இந்த உணவே கொடுத்து பழக்கப்படுவதனால அவர்கள் பெருசாக அவங்க மிஸ் பண்ணலை. இப்போ ஒரு பழங்குடி மக்கள் இருக்காங்க, பழங்குடி மக்கள் வந்துட்டு அது பேர் என்ன, எந்த ஒரு நம்ம சாப்பிடக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட்டு, நம்ம சாப்பிடக்கூடிய சுகர் சா சுகர் ஆட் பண்ண ஃபுட்டு இதெல்லாம் எதுவும் சாப்பிடாம இருக்காங்க. பாருங்க எவ்வளோ டயட் கண்ட்ரோலில் இருக்காங்க, எல்லாத்தையும் திறந்தவர்களாக இருக்காங்கன்னு சொல்லுவோமா? இல்லை, அவங்களுக்கு அந்த பழக்கமே கிடையாது. அவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே அந்த அவங்களோட வாழ்வியல் முறையில் அது கிடையாது. அதனால அவங்களுக்கு எளிதாக இருக்குது. ஒருத்தங்க ஆரம்பத்துலேருந்தே வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட உணவு வகைகளை சாப்பிட்டுட்டு அது ரொம்ப சுவையாக இருக்குது, அவர்கள் அதுக்கு அவங்க ரொம்ப பிடிமானம் அதிகமாக இருக்குங்கிற போது திடீர்னு அதை விட சொன்னால் அவ யாராக இருந்தாலும் எளி எளிது கிடையாது. ஸோ இவர்களுக்கு என்னதுன்னா, இந்த பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த மக்கள் சிலர் இந்த பழக்கம் அவர்களுக்கு எளிதாகவே வந்துட்டதுனால அவர்களையும் அவங்களோட எல்லாரும் கிடையாது, அவர்களையும் ஒரு சில பேருக்கு வந்துட்டு வீட்டில் நாய் வளர்க்குறவங்களா இருக்கலாம், அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் விலங்குகள் மீது ஒரு பிடித்தம் இருக்கு இருக்கலாம், க இரக்கம் வரலாம். அப்போ அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன் நீங்கள் வெஜிடேரியனாக மாறுங்க, அவங்களுக்கு அது சுலபம். ஸோ அது எம்பத்தியோட தான் நம்ம ஹேண்டில் பண்ணணுமே தவிர, நான் பாரு நான் வெஜிடேரியனாக இருக்கேன் அப்போ நீ ஈஸியாக மாறிடலாமே அப்படிங்கிறது மாறணுங்கிறது தான் எல்லாரோட நோக்கமும். ஆனால் அதை வந்துட்டு இவர்கள் அதை எப்படி எதிரொலிக்கிறாங்கிறதுல தான் வந்து பிரச்சனையே ஏற்படுது. அதே நேரத்தில் இதை பேசி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அவர்கள் எந்த வகையிலையும் வந்துட்டு அவர்கள் மனிதர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய, அவர்கள் சமூகமற்ற மனிதர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய பார்வைகள் இன்னுமே வந்து ஒரு என்ன சொல்றது அருவருக்கத்தக்க கடும் விமர்சனத்துக்கு ஏற்ற ஒரு பார்வையாக தான் இருக்கு. எல்லாரும் கிடையாது, பல பேர் ஆனால் அப்படிதான் இருக்காங்க. அப்ப அப்ப என்ன ஆகுதுன்னா, இவர்கள் மீது இவர்கள் வந்து இந்த அரசியலில் இன்னும் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம், இன்னமும் அவர்கள் பேசக்கூடிய அரசியலில் அவர்கள் நிகழ்த்தக்கூடிய செயல்கள், தனிப்பட்ட முறையில் பார்ப்பனர் அல்லாத மக்கள் பார்ப்பனர்கள் கிட்ட அனுபவிக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள்னால அவர்கள் மீது உள்ள வெறுப்பு அது விலங்குகள் மீது இருக்கிற வெறுப்பா கன்வெர்ட் ஆகுது. ஆனா இது எந்த அளவுக்கு ஒரு நியாயமா இருக்கும் எனக்கு புரியவே இல்லை. இப்போ ஒருத்தர் ஒரு ஒரு குறிப்பிட்ட இப்போ ஒன்றும் இல்லை, நம்மளோட மொழிகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஷேங்கிற வார்த்தை இருக்கு, சரிங்களா? ஷேங்கிற வார்த்தை இருக்கு. நம்ம ஒரு சில வார்த்தைங்களுக்கு அதை பயன்படுத்துகிறோம். இப்போ நம்ம வந்து ஒரு தமிழ அறிவியல் மொழியை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு பாடுபட்டு நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்தோம், சரிங்களா? பக்தி மொழியிலிருந்து அறிவியல் மொழியாக மாற்றணுன்ட்டு. இப்போ நம்ம ஒரு ஏதோ ஒரு புத்தகம் வரையறுக்கிறோம்னா அதில் ஒரு வார்த்தை இருக்கு, ஆகஸ்ட்னு இருக்குன்னா அதை நான் ஆகத்து தான் போடுவேன்னா, உங்களுக்கு தான் இசுக்கு தமிழ் ஒரு வார்த்தை இருக்கு, நான் பயன்படுத்த மாட்டேன். ஏன்னா அது சமஸ்கிருதம் அதிகம். நம்ம சமஸ்கிருதத்தை தான் நம்ம வந்து விமர்சிக்கிறோமே தவிர ஒரு ஒன்று ஒரு இறந்து போன மொழிக்காக வந்துட்டு ஒரு மக்கள் வந்துட்டு அந்த இறந்து போன மொழியை வந்துட்டு தூக்கி பிடிச்சிக்கிட்டு அதற்கு வந்துட்டு அதிகம் வந்து பைசா வந்து செலவு பண்ணிக்கிட்டு அதற்கு மிக முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இங்கே வாழக்கூடிய மொழிகள் அழிவுக்கு விளிம்பில் இருக்கக்கூடிய மொழிகளுக்கு வந்து எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்கிறதுனால நம்ம அதை தான் புறக்கணிக்கிறோமே தவிர இசுக்கும் நம்மளுக்கும் என்ன தகராறு, ஷாக்கும் நம்மளுக்கும் என்ன தகராறு? ஒன்றும் கிடையாது. இப்போ வெள்ளைக்காரன் ஷா பயன்படுத்துறான், சரி பார்ப்பனர் பயன்படுத்துறான், அவன் வந்து நம்மளுக்கு ஒடுக்குமுறைக்குள்ளாக்கினா ஓகே. எவ்வளோ மொழி நம்மள நம்மளுக்கும் நம்ம சீண்டவே சீண்டாத எத்தனையோ பேர் ஷா பயன்படுத்துறான். அவன் மொழியில இருக்கிற ஒரு வார்த்தையை நம்ம போடும்போது ஷா போட்டு பேசினா அதுக்கு நம்மளுக்கு ஒரு ஒரு லெட்டர் உருவாயிருக்குன்னா அதில் என்ன தப்பு இருக்கு? ஏறக்குறைய இதே விஷயம்தான் வந்துட்டு அது பேர் என்ன, இந்த புலால் உண்ணாமை விஷயத்துக்கு வருவோம். இப்போ நான் கொஞ்சம் தடமாறி போயிட்டேன். இந்த புலால் உண்ணாமை விஷயத்துலையுமே என்ன விஷயம்னா, இவர்கள் மீது பாயக்கூடிய கோபம், இவர்களோட கருத்தியெல்லாம் நம்ம மோத வேண்டிய விஷயத்தை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஓ நீ பெரிய புடுங்கியா, நீ வந்துட்டு புலால் உண்ணாமை பேச, நான் பாரு சாப்பிட்டு காட்டுறேன் பாரு அப்படின்ட்டு ஒரு கோவம் வருது. அந்த கோவத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. முதல்ல நம்மளால அதை புரிஞ்சு முழு முழுக்க முழுக்க புரிஞ்சுக்க முடியுது. அது ஒரு ப்ரொட்டஸ்ட், அதை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் இப்போ நம்ம விலங்குகள் சமாச்சாரத்துக்கு வருவோம். இவர்களை விட்டு ஒதுக்குங்க, அவங்க செஞ்சுட்டாங்கன்னா நான் ஒரு விஷயம் செய்ய மாட்டேங்கிறது வந்து முதல்ல வந்துட்டு அது அந்த அளவுக்கு ஒரு அறிவார்ந்த செயலான எனக்கு தெரியல. விலங்குகள் இப்போ நம்ம எல்லாம் ஒடுக்குமுறைக்கு எதிராக பேசுகிறோம்ல, விலங்குகளுக்கு மீ ஆனால் ஒடுக்குமுறைக்கு எதிராக பேசக்கூடிய எல்லாருமே விலங்குகள் மீது வந்துட்டு ஒடுக்குமுறை செலுத்துறாங்க. எல் எந்த எப்பேற்பட்ட ஒரு அற்புத மனிதராக இருந்தாலும் இந்த விஷயத்துல வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஒடுக்குமுறை செ செலுத்ததான் செய்கிறாங்க. அதை வந்து அவங்க ஒரு பொருட்டாவே நினைக்கிறது இல்லை. மனிதர்கள் மீது அன்பை பற்றி நல்லா போதிப்பாங்க, நிறைய அறம் சார்ந்த செயல்கள், நிறைய கருணையோட நிறைய செஞ்சிருப்பாங்க. ஆனால் வந்து இந்த விஷயத்துல வந்து அவங்க மாற மாட்டாங்க. ஏன்? நம்ம ஆளுங்கப்பா மனுஷங்க, நம்ம முதல்ல அதை தான் முக்கியமாக பார்க்கணும். இதே தானங்க ஜாதியவாதி சொல்றாங்க, இதே தானங்க மதவாதிகள் சொல்றாங்க. முதல்ல நம்ம மதம் சார் மக்கள் தான் முக்கியம், நம்ம சாதி மக்கள் தான் முக்கியம், இதே தானங்க அவங்க பேசுறாங்க. அப்ப அவர்கள் பேசுவதற்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? அதுக்கு சில நேரங்களில் ஒரு சில எதிரொலியா ஒரு சில விஷயம் வருது. ஏன் ஒரு விலங்கு ஒரு மனுஷனும் ஒன்னா? விலங்குகளுக்கு வந்து வந்துட்டு நம்மள மாதிரி அறிவு இருக்கா? நம்மள மாதிரி வந்து அறிவு பொருந்திய செயல்கள் செய்ய முடியுமா? இல்லை, எனக்கு ஒன்று புரியல. நீங்க இப்ப என்ன சொல்ல வரீங்க? இப்ப ம மனுஷ சமுதாயம்னா அவன் மேத்ஸு, கிரியேட்டிவிட்டி எல்லாருமே வந்துட்டு ஒரு பெரிய மியூசிஷியனு, எல்லாருமே வந்து ஒரு பெரிய மேத்தமேட்டிஷியன், நோபல் பரிசுலாம் இருந்தா அவன் இருக்க முடியும். அந்த மாதிரி காம்ப்ளெக்ஸா மனிதன், மனிதனோட ஆள்மார்க்கே அவன் காம்ப்ளெக்ஸா இருக்கான், ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்கான்ட்டு அதை வந்து அதை வந்து அது பேர் என்ன காட்டிக்கொண்டே இருக்கிற வகையில ஒரு மனுஷன் தன் வாழ்நாள் முழுக்க முதிய வயது வரை முழுக்க பண்ணா மட்டும்தான் அவனை வந்து நீங்க மனுஷனா கன்சிடர் பண்ணுவீங்களா? அப்போ ஒருத்தங்க வந்து ரொம்ப ரொம்ப எளிய வாழ்க்கை வாழ்றாங்க, அவர்கள் படிக்காம இருக்காங்க, இல்ல அவர்களுக்கு மூளை வளர்ச்சி குறைவாக இருக்கு, மனநல பாதிக்கப்பட்டவர்களா இருக்காங்க, அப்ப அவங்களாம் மனுஷங்க கிடையாதா? அவங்களுக்கு அதே அதே உரிமைகள் வந்து இருக்காதா? இல்லைங்க, அவங்க மனுஷங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு எதுல வேறுபடுறாங்க? நீங்க வெறும் மனுஷங்க அந்த வார்த்தையை வந்துட்டு மாடுலேஷன் மாறி மாறி சொன்னதுனால வந்து அது வந்து விடையாயிடாதுல்ல. ஏதாவது ஒரு அர்த்தம் நம்ம சொல்லணும்ல, ஏதாவது ஒரு ஏதாவது அதுக்கு ஒரு கான்கிரீட் ரீசன் சொன்னோம்ல. இவர்கள் மனுஷங்க அப்படிங்கிறீங்க, அதை தாண்டி ஏன் சரி மனுஷன் அந்த டைட்டில் இருக்கிறதுனால என்ன ஒரு பெரிய ஒரு சிறப்பு ப்ரிவிலேஜ் ஆயிடுது? இல்லைங்க, அவங்க பார்ப்பனர்களுக்கு, அவங்க பிராமணர்களுக்கு அப்படின்னு நாங்க தலையில பிறந்தவங்க, இதே தானே அவனுங்களும் சொல்றாங்க. அதனால என்ன? முதல்ல அது போய் பொய்க்கதைங்கிறது வேற விஷயம். ரெண்டாவது அதனால என்ன? எனக்கும் உன மாதிரி எனக்கும் மானம் இருக்கு, எனக்கும் ரோஷம் இருக்கு, எனக்கும் தன்மானம் இருக்கு, நீ அதை வந்துட்டு இழைக்கிற அப்படின்னு நம்ம சொல்ல வரோம்ல. ஆடு மாடுக்கு தன்மானம் கிடையாது, அதுங்களுக்கு வந்துட்டு ட்ரெஸ் இல்லாம தான் இருக்கு, அதுங்களுக்கு அது கிடையாது. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா நம்மளுக்கும் அதுங்களுக்கும் பொருந்தி போற விஷயங்கள் நிறைய இருக்குது.
நம்மளுக்கு வாழ்க்கை மீது எந்த அளவுக்கு ஒரு பிணைப்பு இருக்கோ அதே அளவுக்கு அதுங்களுக்கு வாழ்க்கை மீது பிணைப்பு இருக்கே. நீங்கள் அப்ப நீ வாழ்க்கை வாழ்ந்து என்ன பண்ண போறேன்னா, நான் வந்துட்டு நான் வந்து எனக்கு இந்த ஆம்பிஷன் இருக்குது, நான் இந்த கெரியர் பாத் சூஸ் பண்ணுவேன், கிரிக்கெட்டர் ஆவேன், நான் ஆஸ்ட்ரோநாட் ஆவேன், நான் இது படிப்பேன், அது பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன் அப்படின்ட்டு சொல்கிறதுனால உங்களோட வாழ்க்கை சிறந்ததாகும். அதுங்க வந்து நான் என்ன பண்ணுவேன், நான் தினமும் எழுந்துப்பேன், புல்லு சாப்பிடுவேன், போய் மேய்வேன், அப்படியே படுத்து எங்கேயோ எட்டி பார்த்துட்டு இருப்பேன், தூங்குவேன், திரும்ப எழுந்துப்பேன், மேய்வேன், குட்டிங்க பிறந்துச்சுன்னா குட்டிங்க கூட விளையாடுவேன் அப்படின்னு சொன்னால் அதனால அது வந்து இறக் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சா? நம்மளை விட அதுங்க ரொம்ப ரொம்ப குறைவானதாயிடுச்சா? இதே மாதிரி அதான் சொன்னேனே, இப்போ இப்போ பழங்குடி இப்போ வந்து சென்டினல் தீவில் இருக்காங்க, வேட்டை சேகரிப்பு நாகரிக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவர்கள்லாம் வந்துட்டு வேட்டையாடுவாங்க, சாப்பிடுவாங்க. நான் சொல்றது பழங்குடி மக்கள்லேயே வந்து பல பேர் ரொம்ப ரொம்ப இந்த நுட்பமான அப்படியே கலாச்சாரங்கள் அதெல்லாம் இருக்கும். ரொம்ப ரொம்ப எளிய கலாச்சாரம். அவர்கள் வேட்டையாடுவாங்க, சாப்பிடுவாங்க, குழந்தை குட்டிங்களோட இருப்பாங்க, பேசிப்பாங்க, சிரிச்சுப்பாங்க, வேட்டையாடுவாங்க, சாப்பிடுவாங்க. அதனால நம்மளை விட அவர்கள் வந்து குறைவானவர்கள் ஆயிடுவாங்க? கிடையவே கிடையாது. எல்லா விதத்துலயும் அவங்க நம்மளோட ஒன்றி போறவங்க தானே. எந்த வகையில் அவங்க குறைஞ்சிட்டாங்க? எந்த வகையில் அவங்களோட உரிமை மறுக்கப்படுறதுக்கு இதுல என்ன வந்துட்டு காரணம் நீங்க காட்ட முடியும்? அதே தானே விலங்குகளும். நம்மள மாதிரி அறிவு கிடையாது அதுங்களுக்கு. இயற்கை அட்லீஸ்ட் நான் சொல்லக்கூடிய இந்த பழங்குடி மக்களுக்காவது நம்ம அளவுக்கு அறிவு இருக்கு. அவர்களுக்கு அது அவர்கள் அவர்கள் ஸ்கூல்ல உட்கார வச்சிங்கன்னா அவங்களும் வந்து டாக்டராக இன்ஜினியராக வர போறாங்க. ஆனால் அவங்க காலகாலமாக வந்து அவர்கள் வந்துட்டு வேட்டை சேகரிப்பு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கனால அவங்க இன்னும் காட்டிலே இருக்காங்க. விலங்குகளை நீ ஸ்கூல்ல உட்கார வச்சா அதுங்களை படிச்சு அதுங்க எதுவும் பாடம் கற்றுக் கொடுக்க முடியாது. ஆனால் அந்த ஒரு காரணத்தினால மூளை வளர்ச்சி கம்மியாக இருந்தால் அப்போ வந்து அதுங்களை என்ன வேணாலும் பண்ணலாமா? எனக்கு புரியல. எனக்கு இந்த இந்த லாஜிக் எனக்கு சுத்தமாக புரியல. விலங்குகளுக்கு சுய இது கிடையாது, சுய செல்ஃப் கான்சியஸ்னஸ் கிடையாது தான். எப் ஆனால் அதுங்களுக்கு எல்லா விதத்துலையும் அதுங்களுக்கு அதுங்களோட உயிரை வந்துட்டு மதிப்பு தக்கக்கூடியதுங்கிறது சொல்ற அளவுக்கு தானே இருக்கு. அதுங்களால பயப்பட முடியுது, அதுங்களால வந்துட்டு வலியை உணர முடியுது. அது நான் இப்போ நான் முன்னாடி சொன்ன காரணங்கள்ல இதெல்லாம் இருக்கு, இது போதுமே. ஒரு கோமால ஒருத்தர் இருக்காருங்க இந்த படத்துல, நீங்க இந்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல பார்த்துருப்பீங்க. அவரால் வந்துட்டு எல்லாத்தையும் கேட்க முடியும், பார்க்க முடியும். ஆனால் ஒரு மாதிரி அவேர்னஸே இல்லாம தான் இருப்பாரு. அந்த அளவுக்கு நம்ம இருக்கிற அளவுக்கு அவேர்னஸா இருக்காது. நம்ம அந்த மாதிரி ஒரு விலங்கு இருக்குன்னா, ஏ ஏன் அவேர்னஸ் மாதிரி உன் அவேர்னஸ் இல்லடா, என்னன்னா அந்த கோமால இருக்கிறவன் கொன்னா ஜெயில் வரும், அதை விட்டுருங்க, சரி நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், உங்க மீது சட்டம் பாயவே பாயாது, சரிங்களா, மதம்லாம் ஒண்ணுமே எதுவுமே பண்ணாது உங்களன்னு சொல்லிடுச்சு கடவுளே, அது சொல்லிட்டாரு, உங்களை எதுவும் பண்ண மாட்டேன், நீங்க வேணா எதுவும் பண்ண வேண்டும், நீங்க ஆனால் பண்ணுவீங்களா? நம்மளை விட கான்சியஸ்னஸ் கம்மியாக இருந்தால் என்னப்பா அவன், ஆனாலும் அவனுக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கே, சுத்தமாக இல்லவே இல்லை, பிரெயின் டெடுங்கிறத விட்டுருங்க. அவரால் வந்து உங்களால் எப்படி வந்து உணர முடியுதோ ஏறக்குறைய அவரால் உணர முடியுது. அவரால் அவருக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து வந்து அழுதாங்கன்னா கண்ணில் தண்ணி வருது, அவருக்கு ஏதோ ஒரு சோகம் ஏற்படுது, அது முக்கியங்க. அவ்வளவுதாங்க விஷயம், வாழ்க்கைங்கிறதே அவ்வளவுதாங்க. நீங்க ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கணும், நீங்க ரொம்ப ரொம்ப அப்படி ஞானியா இருக்கணும், என்னால் பிசிக்ஸ் கணக்கு போட முடியுது அதெல்லாம் இல்லைங்க. எல்லாருமே பிசிக்ஸ் கணக்கு போட்டுட்டு இருக்காங்க, நாங்க எல்லாருமே வந்துட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, நாங்க எல்லாருமே முதல்ல பண்ண முடியுமா? இது வந்து சாத்தியமா? எல்லாருமே அப்ப வந்து ஒரு பெரிய ஒரு உயர் பதவியில இருந்தாலும் அவங்க மதிக்கத்தக்கக்கூடிய ஒரு மனுஷங்களா? ஒரு சாதாரண வேலை பார்த்துட்டு இருந்தவங்க தான் கிடையாதா? அதே தானே இதுங்களுக்கும். அதுங்க அவங்க வயிற்று கழுவிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்குதுங்க. அதுக்கு உயிர் வந்துட்டு அதுங்களுக்கு வந்துட்டு மதிப்பு கிடையாது. மனிதர்கள்ங்கிற அந்த தலைப்புக்குள்ள அடங்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் மதிப்புன்னு எதை வச்சு நீங்க அப்ப சொல்றீங்க?
இதுக்கு அறிவியலே புறம்பா இருக்கே. மதங்கள் வந்து விலங்குகளுக்கு ஆத்மா கிடையாதுன்னு சொல்லி இருந்துச்சு. அதனால வந்து எதையுமே உணர முடியாது, விலங்குகள் வந்து வெறும் எந்திரங்கள்னு சொல்லி இருந்துச்சு. அதை வந்து உடைச்செறிகிற மாதிரி பல ஆராய்ச்சிகள் இன்னும் வந்துகிட்டே இருக்கு. இருக்கு எதுக்கெல்லாம் வந்துட்டு கான்சியஸ்னஸே இருக்காதுன்னு சொல்ல வரப்படுதோ அதுங்களுக்கே இப்போ இருக்குமோன்ட்டு சந்தேகம் ஏற்படுற அளவுக்கு பல அறிவியல் கட்டுரைகள் வருது. பூச்சியிலிருந்து மீன்கள்ல இருந்து எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு உள்ளுணர்வு இருக்கு. அதுங்களுக்கு வந்துட்டு அதுங்களால தன்னோட அதுங்க வெறும் எந்திரங்கள் கிடையாது, அதுங்களால வந்துட்டு பூமியை வந்து அதுங்களால கிராஸ் பண்ண முடியுது. கான்சியஸாக இருக்கு. நம்ம அளவுக்கு கிடையாது கான்சியஸ்னஸ், நம்ம அளவுக்கு வரவே வராது. இருக்குன்னு சொல்றாங்களே. நம்ம அடிச்சு சாப்பிடக்கூடிய பல விஷயங்கள் இங்க மாடுலேருந்து கோழிலேருந்து எல்லாமே நம்மள அதுங்களால வீட்டில் வச்சு நீங்க அதை அடிச்சு சாப்பிட மெருண பாடிங்கன்னா நல்லா உங்ககிட்ட ஆசையா அன்பா வருமே. அதுங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா நீங்க அதுங்களை கொலை பண்ணுவீங்கன்ட்டு? நீங்க நினைச்சு பாருங்க, ஒருத்தர் உங்ககிட்ட அன்பா வந்து பேசுறாங்க, நம்ம நினைச்சிருக்கவே மாட்டோம். நம்மள நல்லா தடவி கொடுக்குற, நம்ம நல்லா பேசுறாரு, ரொம்ப அன்பா நடந்துக்கிறாரு, இவர் நம்மளை கொலை பண்ண நம்ம எதிர்பார்ப்போமா? அப்படி செத்ததுக்கு அப்புறம் கூட அதுங்களால துரோகம் அதெல்லாம் உணர முடியாது, அது வேற விஷயம். நான் என்ன சொல்றேன்னா, எதுக்கு அது என்ன பண்ணிச்சு, ஏன் அப்படியே ஒரு சரி ஓகே நான் ஆடு மாடு எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன், அது வந்துட்டு கொஞ்சம் சாதுவா இருக்கு, நாய்கள் வந்து ரொம்ப பாசமா இருக்கு. பாசமே இல்லைங்க, அவங்கள பார்த்தாலே அடிச்சு கொள்ற மாதிரி ஒரு உயிரினா அது அப்படிதான் அதோட மைண்ட் செட்டப் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுங்க பாட்டு காட்டுல இருக்கு, அதனால அதுங்களை கொல்றது சரியாயிடுமா? அதுங்களால நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் லாப நஷ்டத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. நாங்க தீமையை பார்த்து அஃப்கோர்ஸ் மனிதராகவே இருந்தாலும் தற்காப்புக்காக கொலை செஞ்சுக்கலாம், அதெல்லாம் நான் சொல்லலை. புலி வருது உங்க குழந்தை இருக்குன்னா நீங்க அந்த புலியை அடிச்சுதான் ஆகணும், கன்சர்வேஷன் அதெல்லாம் தள்ளி, கான்சியஸ் அது மனிதநேயம் அதெல்லாம் தள்ளி தாண்டிட்டு நம்மளோட சர்வைவல் முக்கியம். நான் அதை சொல்லலை. நம்ம வந்துட்டு சுவைக்காக சாப்பிட்டுட்டு இருக்கோமே, நம்மளுக்கு சுவை முக்கியமா இருக்கு. நெய் சாப்பிட்டா சுவை நல்லா இருக்கு, பன்னீர் சாப்பிட்டா நல்லா இருக்கு, நம்ம வந்துட்டு பால் வாங்குறோம்னு சொல்லிட்டு மாடுகளை துயரத்துக்கு உண்டாக்குறோமே, அதை பத்தி நம்ம கேட்கிறோம். உங்களோட சுவை, உங்களோட நாக்குல இருக்கக்கூடிய அந்த சுவை மொட்டுகள்ங்கிறாங்களே டேஸ்ட் பட்ஸ், அதை விட அதுங்களோட உயிர் வந்து மலிவானதாயிடுச்சுன்னா நம்ம கேட்குறோம். உங்களோட இணையா கூட வர வேணாங்க. நீங்க ஒரு மாதிரி ஒரு ஒரு பிரிவினைவாதமே பேசுறவங்களா இருக்கட்டும்ங்க, நம்மளை விட கீழே கூட நினச்சிக்கோங்க. உங்க சுவை மொட்டுகள்ல இருக்கக்கூடிய அந்த டேஸ்ட் வருதுல்ல, அந்த ஒரு பிளஷர், அந்த சுகம், அந்த சுகத்தை விட அதுங்களோட உயிருங்க என்ன மலிவானதாக ஆயிடுச்சு. இங்க என்ன எல்லாரும் என்ன தோல் மாட்டு தோலையை போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம், எல்லாரும் வந்து இந்த இந்த ஃபாரின் எல்லாம் இந்த ஃபேஷன் ஷோல ஃபர் கோட் போடுறாங்க, அந்த மாதிரி போட்டுட்டு இருக்கோம். எதுக்கு அதுக்காக அவ்வளோ பேர்த்த கொல்றாங்க கொல்றாங்க இவ்வளோ அவ்வளோ உயிரினங்களை கொல்றாங்க. ஏன் லெதர் பெல்ட் போட்டால் அந்த ஃபேப்ரிக்ல பெல்ட் கட்டினா வந்து இதுவாகாதா? நான்லாம் ஃபேப்ரிக் பெல்ட் தான் அந்த போட்டிருக்கேன், அதில் போட்டால் வந்து நிற்காதா பேண்ட்டு? அது முழுக்க அப்படி பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. அதாவது உங்க கண்ணுக்கு ஒன்று வந்துட்டு முழு முழுன்னு இருக்கிறதுக்கு விட ஒரு மாட்டோட உயிர் கேவலமா தான் நம்ம கேட்குறோம். உங்க கண்ணை வந்து உறுத்துல, ஆஹா என்ன அப்படி சாஃப்டா வருமா, நல்லா இருக்குயா, ஷூ பாரு எவ்வளோ சைனியா இருக்குன்ட்டு. அதை விட ஒரு உயிர் வந்து மலிவானதான் தான் நம்ம கேட்குறோம். உயிருன்னா செடியும் உயிர் தான், அது கான்சியஸ்னஸ் இருக்கானா கிடையாது. லட்சக்கணக்கான அறிவியல் கட்டுரைகளை இதை திரும்ப திரும்ப நிரூபிச்சிருக்கு. ஸோ தயவு செஞ்சு இதெல்லாம் கொஞ்சம் உணர்ந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.